இப்போ ஆல்ரெடி வந்து நான் இதில் 4 லைன் செயின் ஸ்டிச்சு, ஒரு லைன் பார்த்தோம் அப்படின்னா கட் பீடு சில்வர் கலரில் கொடுத்துருக்கேன். சாரீ வந்து சில்வர் கலரில் இருக்கிறனால நான் சில்வர் கலர் ஜரி த்ரெட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன். ஒரே மாதிரி கேப்பாக ஒட்டுங்க, அடுத்தடுத்து தான் ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இந்த மாதிரி லாங் டியூப் இருக்கு இல்லையா, இதுதான் நான் எடுத்திருக்கேன். நம்ம 23 நீடில் எடுத்துக்கலாம். கிராஸாக ஒரு குட்டி ஸ்டிச். ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் இந்த மாதிரி அந்த லாங் டியூப் வந்து கொடுக்கலாம். அவ்வளோதான். அதை நான் சுற்றி கொடுத்துருக்கேன். சிம்பிளாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி தான் நெக்கை சுற்றி நான் கொடுத்துருக்கேன். நெக்கு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக தான் முடியும். பேக் நெக்னா நம்ம லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைன் மேலே தான் நம்ம ஸ்டிச்சு போடணும். செயின் ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் முடிக்கணும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ஸோ ஒவ்வொரு பீடாக நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே கிராஸாகி வரலாம். லூப் லாக் கொடுக்காம அப்படியே நீங்கள் கண்டினியூ ஸ்டிச் பண்ணலாம் ஒவ்வொரு பீடுக்கும். இந்த மாதிரி அந்த இடத்துல முடிக்கிற இடத்துல எண்டு நாட்டே தெரியக்கூடாது. அப்படியே நெக்கை சுற்றி கொடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து ஃப்ரண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கிளாத் நம்ம ஆல்ரெடி பேக் வந்து முடிச்சிருக்கோம். பேக் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சும். நான் புட்டாஸ் எதுவும் வைக்கலை, சிம்பிளாக பார்டர் டிசைன் மட்டும் இருக்கிற மாதிரி. இதில் அடுத்து வந்து ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீழே நான் ரிங்கு வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வலது பக்கம் வர மாதிரி தான் வேணும், இடது பக்கம் போட்டுறாதீங்க. அதுதான் நம்ம பார்த்து பண்ணணும். அப்புறம் அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க.
கீழே ரவுண்ட் ரிங் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பத்தலை அப்படின்னா துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ரிங்கை நம்ம வந்து மாட்டிக்கலாம். இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதனால் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அதுக்கு மேலே நம்ம வந்து ரிங்கை மாட்டிக்கலாம். ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளாத்தை வந்து டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணுங்க. அந்தளவுக்கு நல்லா ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டாச்சு. இப்போ இதில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேலே வந்து ஒரு பார்டர் லைன் இருக்கும், 2 லைன் வரும். ஃபஸ்ட்டு லைன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மேலே வந்து தையலுக்கு போயிடும். அந்த லைன் மேலே செயின் ஸ்டிச் போட்டுகிட்டே வாங்க. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
Which is nice. Is this Next coming this side.
Cut bead நல்லாயிருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும்.
This side on. Yama, this side on.
இதுலேயே கலர்ஸ் அவைலபிள் நிறையா இருக்குது. எல்லா கலர்ஸ்லையும் கிடைக்கிது. சில்வரில் கொடுங்க, நல்லாயிருக்கும். சில்வர், கோல்டு, அதே மாதிரி காப்பர் கலர்லேயும் கிடைக்கிது. இந்த ஸ்டோன் எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரே மாதிரி கம் ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நீடியில் தலைகீழாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க.
கொஞ்ச நேரம் காயட்டும் மேம். காஞ்ச பிறகு நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். அடுத்து லாங் டியூப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிச் எடுத்து அதுக்கப்புறம் இன்னொரு இது எடுங்க. கிராஸ் கிராஸாக ஆன மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச்சு. ஒரு ஒரு பீஸாக கொடுக்கலாம். அப்படியே ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிடலாம். அப்படியே பீடு கொடுத்து முடிச்சிடலாம். பேக்கில் கொடுத்த மாதிரியே நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொடுத்து முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஸ்லீவில் வந்து எப்படி பண்ண போகிறோம் பார்க்கலாம். ஸ்லீவில் வந்து நம்ம எப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா துணி வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு அரை மீட்டர் துணி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே வந்து பார்டர் டிசைன் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இடையில இடையில நம்ம பேக் நெக்லேயும் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க அதே பார்டர் டிசைனை தான் நான் ஸ்லீவ் எண்ட்லையும் கொடுத்து முடிச்சிருக்கேன். இப்போ இந்த பீகாக்கு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து ஓகே, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஹெட் இருக்குது, பீகாக்கோட ஹெட்டு. அதுக்கப்புறம் இந்த போர்ஷன் ஃபுல்லாக வரும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். சீக்வன்ஸும் கட் பீடு எடுத்திருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. சீக்வன்ஸ்குள்ளே ஹோல்ஸ் விட்டு லூப் லாக் போடுவோம் இல்லையா, அந்த மெத்தட் தான். இதுக்கு வந்து நான் கட் பீடு சில்வர் கலர் எடுத்திருக்கேன். லாக் போட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டினியூ ஸ்டிச்சு பேஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிடுங்க, த்ரெட்டை கட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பேக் ஸ்டிச்சு, இப்போ நான் கண்டினியூ ஸ்டிச் தான் கொடுக்குறேன். ஜர்தோசி வந்து நான் சில்வர் கலர் எடுத்திருக்கேன். ஜர்தோசி ஒர்க்கு தான் நான் கொடுக்க போகிறேன். ஸ்லீவில் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மீட்டர் துணி ஜாயின் பண்ணிட்டு பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். சென்டரில் ஒரு கண்டினியூ ஸ்டிச் அந்த மாதிரி இழுத்து கொடுக்கலாம். இதுக்கு பேஸ்மெண்ட்டாக கொடுத்து எம்போஸ்ட்டாக வர மாதிரி பண்ணுறேன். சென்டர் லைனை கனெக்ட் பண்ணி கொடுங்க. இது வரை கொடுக்குறேன். ஓகேவா? லாஸ்ட்டாக வந்து என்ன போட்டு முடிச்சிருங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணதை இது அதுக்கப்புறம் இங்கேருந்து லூப் எடுக்கிறேன். ஒரே ஒரு பீஸ் எடுங்க, கிராஸ் பீஸு இந்த அளவுக்கு லென்த்தாக கொடுத்துருக்கேன். ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி மேலே போங்க. மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச். என்ன ஷேப் வருதோ அதுக்கேற்றாப்புல நம்ம கொண்டு வரலாம். நம்ம லீஃபில் பார்த்தோம் இல்லையா லிம்போஸ்டா, அந்த மெத்தட் தான் நம்ம இதில் ட்ரை பண்ணுறோம். இங்கே ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி மேலே போங்க. மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். ஒரே மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒன்று போல் வரும். என்ன ஷேப் வரைஞ்சிக்கிறோமோ அதுக்கேற்றாப்புல கொண்டு வரலாம். ஒரு குட்டி ஸ்டிச்சு, மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். மேலே இருந்தால் லோட் பண்ணணும். லாஸ்ட்டாக வந்து என்ன நாட் போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு இது மாதிரி இருக்கு இல்லையா, திலகம் மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா இதுக்கும் பேஸ்மெண்ட் கொடுக்கலாம். ஒன் சைடு இருக்கிற மாதிரி கொடுக்குறேன். இதுக்கு சென்டரில் பேஸ்மெண்ட் கொடுங்க. கண்டினியூ ஸ்டிச்சு தான் கொடுக்குறேன். ஒரு பீஸை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். திருப்பி மேலேருந்து வாங்க, கிராஸாக கொடுக்க போகிறேன்.
முக்கால் இன்ச்சுக்கு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன ஷேப் இருக்கோ அதை தகுந்தாப்புல நம்ம கொண்டு வர போகிறோம். ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி மேலே போங்க, ஒன் சைடு இருக்கிற மாதிரி. திருப்பி இதே மாதிரி சேம் பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச். இது கொடுக்குறேன், லாங் டியூப் பீடு வச்சு கொடுக்குறேன். ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி கிராஸாக வாங்க, கீழே வாங்க, ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி வந்து இதே மாதிரி தான் ஒரு டூ பீடு, அதுக்கப்புறம் ஒரு லாங் டூ பீடு, கட் பீடும், அதுக்கப்புறம் இதே மாதிரி லீஃப் மாதிரி கொடுக்கலாம். திருப்பி கீழே வாங்க, லாஸ்ட்டாக எந்த நாட் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கீழே வந்து இது இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த இதில் ஆன்டி கோல்டு நான் கொடுக்குறேன். இப்போ நான் இதில் வந்து ஆன்டி கோல்டு நான் எடுத்துக்கிறேன். ஜர்தோஸ் இதை நான் எடுத்திருக்கேன். பீஸ் கட் பண்ணுறது ஒரே மாதிரி கட் பண்ணுங்கள், அப்போ தான் ஒன்று போல் வரும். பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து அப்படியே கொடுத்துருவாங்க கண்டினியூ ஸ்டிச்சு.
சென்டர் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி அப்படியே கொண்டு வரலாம். கொஞ்சம் இழுத்து விட்டு ஒரு பீஸை வந்து இழுத்து விட்டு பண்ணலாம். லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இப்போ நம்ம 1 சென்டிமீட்டர் அளவுக்கு குறிச்சோம்ல, இது வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி. இந்த ஆன்டி கோல்டு எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஒரே தான் நம்ம சில்வர் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு கலர் காம்பினேஷனாக தெரியும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அழகாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து இந்த இடத்துல விட்டலாம் ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி லாங் ஸ்டிச்சு இங்கே கிராஸாக வாங்க. நம்ம எங்கே வரைஞ்சிருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல கொண்டு வரலாம். ஒரு குட்டி ஸ்டிச் வந்து கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தோம்னா 4 இது வருது, இதுவும் அதே மாதிரி கொடுத்துடலாம். முடிச்சிடலாம். அந்த பீகாக்கோட ஹெட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து மெதுவும் அதே மாதிரி தான். ஒரு லாங் ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச், மேலே இருந்தால் லோட் பண்ணணும். ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி கிராஸாக கொண்டு வாங்க. கொஞ்சம் மேலே ஏற்றி வரும், ஏன்னா அவுட்லைன் கொடுக்கும்போது மறைஞ்சிரும். கொஞ்சம் ஏற்றி போடுங்க, எடுத்து விட்டு கூட பண்ணலாம். லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ரெண்டு எண்டு not போட்டுருங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ அவுட்லைன் மட்டும் கொடுத்து முடிச்சிடலாம். இப்போ நான் ஜரி எடுத்திருக்கேன். இப்போ அவுட்லைன் ஃபுல்லாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். இப்போ நான் ஜரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இன்னும் ஒன்றே ஒன்று கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பீகாக்கோட அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வாய்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பீஸ்க்கா சின்ன பீஸாக கொடுத்துக்கலாம். சில்வரே கொடுக்குறேன். சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்குது. ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி மேலே போயிட்டு இந்த மாதிரி கிராஸாக கொடுங்க, எம்போஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச்சு. திருப்பி மேலே போங்க, மேலே போயிட்டு லாங் ஸ்டிச்சு ஒரு குட்டி ஸ்டிச். அதே மாதிரி இன்னொரு பீஸு கிராஸாக கொடுங்க, போதும். லாஸ்ட்டாக அந்த எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடலாம்.
சுற்றி வந்து செயின் ஸ்டிச்சில் பார்த்தோம் அப்படின்னா அவுட்லைன் வந்து கொடுத்து முடிச்சிருக்கேன். அவுட்லைன் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பீகாக் வந்து அழகாக ரெடி ஆயிரும். இந்த சைடு போட்ட மாதிரியே ரைட் சைடும் அதே மாதிரி பீகாக் வந்து போட்டு முடிச்சிடலாம். ஒரு சிம்பிளான மோட்டிவ் டிசைன் வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த கடைசி வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸை மார்க் பண்ணி ஒரு டிசைனை ட்ரேஸ் பண்ணி எப்படி வந்து ப்ளவுஸில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்கிறது எல்லாமே ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த கிளாஸ் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதே மாதிரி நிறைய டிசைன் வந்து செலக்ட் பண்ணி நீங்களாக பண்ணுங்கள். நீங்களாவும் நிறைய க்ரியேட்டிவிட்டியாகவும் பண்ணுங்கள். எது போட்டாலும் அழகாக இருக்கும். இந்த 15 நாள் பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா 13 நாளே முடிச்சாச்சு. 6 ஸ்டிச்சஸை பொறுத்தவரை இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் இருக்குது. இன்னும் டீட்டெயில்டாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில் வேணும்னா என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த 15 நாள் பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஆரம்பம் தான். இதில் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இதிலே நிறைய ஸ்டிச்சஸை வந்து புது புது டிசைனாக நம்ம செலக்ட் பண்ணி பண்ணும்போது நிறைய க்ரியேட்டிவிட்டி வரும். நிறைய ஸ்டிச்சஸ் போட போட தான் ஆரி ஒர்க்கில் வந்து தெளிவு வரும். இந்த 3வது பேட்சில் சேர்ந்த அனைத்து ஸ்டூடெண்ட்டுக்கும் மென்மேலும் ஆரி ஒர்க் டிசைனராக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.